வணக்கம் நம்பிக்கை. அறிவியல் உலகின் பிரம்மாண்டங்களை why what how series மூலமா நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய அறிவியல் ரீதியான உண்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து நம்மிடையே தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மனிதர்களில் சில பேருக்கு அடிக்கடி Allergy அப்படின்றது ஏற்படும். இந்த ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Allergy பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ரொம்ப அதிகமாக ஏற்படும். என்ன காரணத்தால் இதெல்லாம் உருவாகுது?
ஒவ்வாமை Allergy அப்படிங்கிறது உண்மையில் ஒரு நோய் அல்ல. நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், இம்யூன் சிஸ்டம், அதனுடைய ஒரு குழப்பம் அல்லது எக்ஸசிவ் ரியாக்ஷன், இதனால் நடக்கிறது தான் ஒவ்வாமை. இன்னும் நேரடியாக சொல்கிறதா இருந்தால், நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு பொருளை நம்முடைய எதிரியாக கருதி நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் எதிர்வினை ஆற்றுவதால் நடக்கக்கூடியது தான் இந்த Allergy. நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், இம்யூன் சிஸ்டம் ஒரு பாதுகாப்பு படை போன்றது. அதோட முக்கியமான வேலை தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்றவை நம்முடைய உடலை அணுகினால் அதை எதிர்த்து போராடி அழிப்பது தான் இந்த பாதுகாப்பு படையுடைய வேலை. ஆனால் இது சில நேரத்தில் இந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் சிறு தவறு செய்கிறது. என்ன பண்ணுது? உண்மையிலே நமக்கு தீங்கு விளைவிக்காத சில பொருட்களை, மகரந்தம் போன்ற சில பொருட்களை எதிரிகளாக கருதி அவற்றோடு எக்ஸசிவாக போராட ஆரம்பிச்சிருது. இதனால் நடக்கக்கூடியதான் Allergy அல்லது ஒவ்வாமை. இந்த மகரந்தம் போன்ற தீங்கு விளைவிக்காத சில பொருட்கள் நம்முடைய சுவாசம் அல்லது உணவு மூலமாக உள்ள நுழையும் போது நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் அதை ஒரு எதிரியாக கருதி இம்யூனோகுளோபின் இ, IgE என்ற ஒரு வகை ஆன்டிபாடியை உருவாக்குது. இந்த ஆன்டிபாடிஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னால், நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் உள்ள மாஸ்ட் செல்ஸ் அப்படிங்கிற செல்ஸில் போய் ஒட்டிக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் பெரிய ரியாக்ஷன் இருக்காது. ஆனால் அடுத்த முறை அதே மகரந்தம் அல்லது அது போன்ற துகள் மீண்டும் வரும்போது அந்த ஆன்டிபாடிஸ் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், ஹிஸ்டமைன் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த வேதிப்பொருளை ரத்தத்தில் வெளியிடுது. இந்த ஹிஸ்டமைன் தான் ஒவ்வாமை ரியாக்ஷன்ஸுக்கெல்லாம் காரணம். இரத்தத்தில் வெளியிடப்படும் அந்த ஹிஸ்டமைன்ஸ் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இரத்த நாளங்களை விரிவடை வைத்து பல்வேறு ரியாக்ஷன்ஸை கொடுக்குது. சுவாச பாதையில் இருமல், தும்மல், மூச்சடைப்பு, மூச்சு திணறல் போன்றவை ஏற்படலாம். கண்களில் கண்ணரிப்பு, கண் சிவப்பது, கண்ணீர் வடிதல் போன்றவை ஏற்படலாம். தோள்களில் தோல் அரிப்பு, தோல் சிவப்பு போன்றவை ஏற்படலாம். உணவு பாதையில் வாமிட்டிங், டிசென்ட்ரி போன்றவை ஏற்படலாம். பொதுவாக ஒவ்வாமை ஏற்படுத்தும் பொருட்கள் அப்படின்னு பார்த்தா போலன்ஸ் மகரந்தம் முக்கியமானது. தூசி பூச்சிகள் என்று சொல்லப்படக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தூசுகளில் உள்ள நுண்ணுயிர்கள், அடுத்து பூனை, நாய் போன்ற வளர்ப்பு பிராணிகளின் தோல் செதில்கள், உமிழ்நீர் போன்றவை. சிலருக்கு பால், முட்டை, வேர்க்கடலை போன்ற உணவுகள் கூட அலர்ஜியை உருவாக்கலாம். தேனீ, குளவி போன்ற சில பூச்சிக்கடிகளும் சிலருக்கு அலர்ஜியை உருவாக்கலாம். பென்சிலின் போன்ற சில மருந்துகள் சிலருக்கு அலர்ஜியை உருவாக்கலாம். ஒவ்வாமை Allergy என்பது ஒரு நோய் அல்ல. உண்மையில் நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், இம்யூன் சிஸ்டம் செய்யக்கூடிய ஒரு தவறு, அது தன்னுடைய குழப்பம் அல்லது எக்ஸசிவ் ரியாக்ஷன் மூலம் ஏற்படுத்தக்கூடிய விளைவு. சிறிய வகை ஒவ்வாமை பெரும்பாலும் தானாகவே சரியாகிவிடும். ஆனால் கடும் அறிகுறிகள் இருந்தால் மருத்துவ உதவி கட்டாயம் தேவை.
Fine sir. So இதுக்கப்புறம் Allergy வருது அப்படின்னா ஏன் வருது அப்படின்ற ஒரு நாலேஜ் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சார், இன்னொரு விஷயம், சூரியனை சுற்றி 8 கோள்கள் வந்து சுற்றிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பெரும்பாலானவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எக்ஸோ பிளானட் அப்படின்றது தான். இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
எக்ஸோ பிளானட் என்பது நமது சூரிய மண்டலத்துக்கு வெளியே வேறு நட்சத்திரங்களை சுற்றி வரும் கோள்கள். இந்த எக்ஸோ பிளானட்ஸ் பெரும்பாலும் சூரிய மண்டலத்துக்கு வெளியே வேறு நட்சத்திரங்களை சுற்றி வருகின்றன. சில எக்ஸோ பிளானட்ஸ் வேறு நட்சத்திரங்களை சுற்றி வராமல் சுதந்திரமாக மிதந்து தெரியும் எக்ஸோ பிளானட்ஸாகவும் இருக்கலாம். எக்ஸோ பிளானட் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது 1992ஆம் ஆண்டு. ஒரு பல்சர் நட்சத்திரத்தை சுற்றி வரும் எக்ஸோ பிளானட் தான் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு எக்ஸோ பிளானட்ஸ் கண்டுபிடிப்பது ஒரு சிரமமான வேலை. அதாவது அந்த எக்ஸோ பிளானட் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தை சுற்றி வரும்போது நட்சத்திரம் சிறிது அசைவதை வைத்துதான் எக்ஸோ பிளானட் பற்றி கணிப்பீடுகள் செய்யப்பட்டது. ஆனால் இப்பெல்லாம் பவர்ஃபுல் ஸ்பேஸ் டெலஸ்கோப்ஸ் வந்துட்டதுனால எக்ஸோ பிளானட்ஸ் கண்டறிவது எளிதாக இருக்குது, துல்லியமாக இருக்குது. Kepler telescope, James Webb space telescope இது போன்ற ஸ்பேஸ் டெலஸ்கோப்ஸ் இன்றைக்கு நிறைய எக்ஸோ பிளானட்ஸை கண்டுபிடித்து படங்களை நமக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றன. நம்முடைய மில்கி வே கேலக்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 10,000 கோடி முதல் 40,000 கோடி வரை எக்ஸோ பிளானட்ஸ் இருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கு. இதில் கிட்டத்தட்ட 5000 எக்ஸோ பிளானட்ஸ் இதுவரை கண்டறியப்பட்டுள்ளன. இந்த எக்ஸோ பிளானட்ஸில் பூமியை போன்ற வாழத் தகுதியான எக்ஸோ பிளானட்ஸ் எவை என்பதுதான் மிக முக்கியமான அறிவியல் கேள்வி. ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலிருந்து சரியான தூரத்தில், அதாவது கோல்டிலாக்ஸ் ஜோன் என்று சொல்லக்கூடிய ஜோனில் அந்த எக்ஸோ பிளானட் இருந்தால் அங்கே பூமியை போன்ற வாழும் சூழ்நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நமது சூரியனுக்கு அருகில் உள்ள பிராக்சிமா சென்டாரி என்ற ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரும் ஒரு குறிப்பிட்ட எக்ஸோ பிளானட் இந்த மாதிரி கால்டிலாக்ஸ் ஜோனில் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பட் அது வாழத் தகுதியானதா என்ற ஆய்வுகள் தொடர்கின்றன. தொகுத்து சொல்வதாக இருந்தால் எக்ஸோ பிளானட்ஸ் என்பவை சூரிய மண்டலத்துக்கு வெளியே வேறு நட்சத்திரங்களை சுற்றி வரும் கோள்கள் அல்லது சுதந்திரமாக பிரபஞ்சத்தில் சுற்றி வரும் கோள்கள். இதுவரை 5000க்கும் மேற்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த எக்ஸோ பிளானட்ஸில் பூமியை போன்ற வாழத் தகுதியான கோள் எது என்ற ஆய்வு தொடர்ந்து நடந்து வருகிறது.
சார், பொதுவாகவே வெளியில எந்த அளவுக்கு வெயில் இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில வச்சிருக்கக்கூடிய அந்த குளிர் சாதன பெட்டி ரெஃப்ரிஜரேட்டர் மட்டும் உள்ள எப்பவுமே குளிர்ச்சியாவே இருக்கே, அதுக்கான காரணம் என்ன சார்?
குளிர்சாதன பெட்டி ரெஃப்ரிஜரேட்டர் உள்ளே குளிர்ச்சியாக இருப்பது என்பது தெர்மோடைனமிக்ஸ் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக ஹீட் டிரான்ஸ்ஃபர் மற்றும் ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிள் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது. இதில் கம்ப்ரஸர், கண்டென்சர், எக்ஸ்பான்ஷன் வால்வ் மற்றும் எவாபரேட்டர் ஆகியவை ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. கம்ப்ரஸர் இதுதான் குளிரூட்டியை, அதாவது ரெஃப்ரிஜரண்ட், அழுத்தி அதை உயர் அழுத்த வாயு நிலைக்கு மாற்றுகிறது. கண்டென்சர் இது குளிர்சாதன பெட்டியின் பின்புறத்தில் உள்ள வெப்ப பரிமாற்றி. இங்கு உயரழுத்த வாயு குளிர்ந்து திரவமாக மாறுகிறது. இதனால் வெப்பம் வெளியேற்றப்படுகிறது. அடுத்து எக்ஸ்பான்ஷன் வால்வ். இது திரவ குளிரூட்டியை விரிவடைய செய்து அழுத்தத்தை குறைத்து மிகவும் குளிர்ந்த நிலைக்கு மாற்றுகிறது. அடுத்து எவாபரேட்டர். இவை குளிர்சாதன பெட்டியின் உள்ளே உள்ள குழாய்கள். இவை உள்ளே உள்ள வெப்பத்தை உறிஞ்சி உள்ளே குளிர்ச்சியை உருவாக்குகின்றன. குளிர்சாதன பெட்டி இயங்குவதின் பின்னே உள்ள இயற்பியல் கொள்கைகள். Number 1, first law of thermodynamics. ஆற்றல் அழிக்கப்படாது, மாறாக ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்துக்கு மாற்றப்படும். குளிர்சாதன பெட்டி வெப்பத்தை உள்ளிருந்து வெளியேற்றி உள்ளே குளிர்ச்சியை உருவாக்குது. இரண்டாவது விதி வெப்ப பரிமாற்றம், ஹீட் டிரான்ஸ்ஃபர். வெப்பம் எப்போதும் உயர் வெப்பநிலையிலிருந்து குறை வெப்பநிலைக்கு பயணிக்கும். இதன்படி குளிரூட்டி உள்ளே உள்ள வெப்பத்தை உறிஞ்சி அதை வெளியேற்றுகிறது. அடுத்து நிலை மாற்றம், ஃபேஸ் சேஞ்ச். குளிரூட்டி திரவத்திலிருந்து வாயுவாகவும் வாயுவிலிருந்து திரவமாகவும் மாறும்போது வெப்பத்தை உறிஞ்சவோ அல்லது வெளியிடவோ செய்கிறது. இந்த கருவிகள் அமைப்பின்படியும் இயற்பியல் விதிகளின்படியும் ரெஃப்ரிஜரேட்டர் எப்பொழுதும் 0 டிகிரி சென்டிகிரேடிலிருந்து 5 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைக்குள் உள்ளே வெப்பநிலை இருக்குமாறு பராமரிக்கப்படுது. ரெஃப்ரிஜரேட்டருடைய ஃப்ரீசர் பகுதியில் -18 டிகிரி சென்டிகிரேட் வரை குளிர்ந்த வெப்பநிலை பராமரிக்கப்படுது. ரெஃப்ரிஜரேட்டரின் உள்ளே குளிர்ந்த வெப்பநிலையை பராமரிப்பதில் compressor, condenser, expansion valve, evaporator ஆகிய கருவிகள் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. First law of thermodynamics, heat transfer, phase change ஆகிய இயற்பியல் கொள்கைகள் அடிப்படையில் ரெஃப்ரிஜரேட்டர் எப்போதும் உள்ளே குளிர்ந்த நிலையை பராமரிக்கிறது.
Fine sir. So எல்லாருமே ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணுறோம், ஆனால் அது எப்படி இயங்குது அப்படின்றத இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கு why what how பகுதி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது sir. Thank you so much.
வணக்கம் சுமையன்.